Gayathri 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 பாப்பா, எத்தனையும் மேலே பார்த்த?
Gayathri காயத்ரி இல்லடா. ஆமா.
நேற்று மேலே பார்த்தியா?
ஐயோ, நேத்துல மேலமா அது
பூரா தண்ணியை போட்டு அவங்க அவனும் திருறாங்க. நீ யார் எப்படி பார்த்தியா?
இது எப்படி இருக்கு?
ஆளை பார்த்தியா?
ஏண்டா, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
என்ன சந்தேகம்?
எல்லாருக்கும் குச்சி நேரா இருக்கு, இவருக்கு மட்டும் எப்படி வளைஞ்சிருக்கு?
அவ்வளவுதான், சீன் முடிஞ்சுச்சு.
ஏன் இப்படி இந்த ரொம்ப இல்லடா வளைஞ்சிருக்கு?
பாப்பா பாப்பா, ரொம்ப அடிச்சு அடிச்சு வளைஞ்சு போச்சு. குயிலு
வேற அடிச்ச அடியில எல்லாம் வளைஞ்சு கிடக்கு எல்லாமே.
குயிலு
ஏண்டா அடிச்ச அடியில குச்சிக்கே இந்த நிலைமைனா அந்த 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 மேளத்துக்குலாம் என்னடா நிலைமை?
பாப்பா காயத்ரி
செத்த தோலுக்கு அந்த கெதினா உசுர் தோலுக்கு என்ன பாடுபட்டு இருக்கேன்.
ஏடா செத்த மாடு தொடி எந்த அடி அடிக்கிறிய குயிலு? இந்த மாதிரி பிள்ளை வளர்த்தா எந்த அடி அடிக்க மாட்டா குயிலு.
குயிலு குயிலு மயிலு மயிலு.
ஏடா குயிலு, மாப்பிள்ள கூட்டம் கூட்டம்.
அருமையான கூட்டமையா, சரியான கூட்டம். ஏன் இங்க வரையில நம்ம இந்த ஊர்ல வந்து இறங்கையில
ஏண்டா குயிலு, மாப்பிள்ளையா குயிலு அப்படிங்கிற குயிலு.
ஏய் தம்பி வந்து இறங்கையில ஒரு உள்ளே காணும்.
ஒரு பிள்ளைய காணோம்.
கூட்டத்தை பாத்தியா?
பாத்தீங்களா?
அவங்க எல்லாம் யாரு?
யாரு
கைவிடியா? அவங்க எல்லாம் யாரு? ஏய் கை, ஏய் கையை எங்கேயா அடுக்குற? எங்கேயா அடுப்பா கையை?
குயிலு? குயிலு மாப்பிள்ள குயிலு, என்ன ஊரு இது?
எந்த ஊரு?
என்ன ஊரு? எதுக்கு வச்சிருக்காங்க? என்ன சாமி கும்பிடுறாங்க? எதுக்காக ஆட்டம் இருக்குது? புடவை எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆமா, இன்னைக்கு வந்து வந்து மஞ்சள் தண்ணி ஊத்தியாச்சு.
இன்னைக்கு என்ன விழா
இன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்.
இருக்கணும்.
இவ்வளவு நாளா விரதத்துல இருந்தாங்க.
எல்லாம் காப்பெல்லாம் கழட்டியாச்சு.
ஏ கண்ணாயிரம் 5000 நாடு இங்க பாருடா.
ஏய் ஏ குயிலு,
ஏய் டப்புளி பையன் தேவையா பையன் என்னைய பாருடா. நாடு ஊர் ஊருக்கு பாக்குறேன். ஏன் என் தாய்மார்கள்லாம் எவ்வளவு அடக்க ஜடக்க ஒடுக்கமா உட்கார்ந்துருக்காங்க. ஆம்பளை கூட்டம் பூரா உட்காராதா? ஏன் என்னமோ குண்டியில பிரச்சனையா?
ஏன்னு கேட்டு பார்த்தியா?
ஏன் தையலா?
பூரா தையல் போட்டிருக்காங்க. உட்கார்ந்தா தையல் புரிஞ்சிடும்.
அப்படி எதுலடா தையல் போட்டிருக்காங்க?
ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆபரேஷனா?
ஆமா, அதை கேட்காத.
ஏ
ஆபரத்துல என்ன மொட்டை ஆபரமா? 50 பேருக்கு குடும்ப கட்டுப்பாடியா?
குயிலுக்கு பண்ணியாச்சு. குயிலுக்கு
சரி இருடா. ஏய் ஏய் இங்க பாருடா, இவங்க தான் நிக்கிறாங்க, ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. இந்த மேல வரப்புற எதுக்கு நிக்கிறாங்க?
ஏன் நிக்க தெரியுமா? குயிலு
ஓயாம ஓயாம குயில உன் வாயில மண்ணை தூக்கி ஊத்தி கொளுத்தி விடுவேன்.
குயிலு ஏன்
என்ன குயில் பெரிய அழகுல ஓயாம குயில் குயில்.
குயில் என்ன உன் பொண்டாட்டியா? ஓயாம குயிலு குயில் இருக்கு, உன் பொண்டாட்டியாடா?
குயிலு? ஏ குயிலு பாவமா, ஓம்புக்கு பாவமா.
நீதான் அந்த.
புண்ணால இருக்கு ஒரு கரண்டி.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்ன ஊம்ப செஞ்சு ஆகணும்?